பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களின் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். மாஷா அல்லாஹ், அந்த ஃபஜ்ர் நேர சிந்தனை அப்படிங்கிற இந்த தலைப்பில் பலதரப்பட்ட கருத்துக்களை, சிந்தனைகளை, பலதரப்பட்ட ஆழமான ஐடியாலஜிகளை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வர்றோம். ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சியில் மக்களுடைய மனநிலைகளை மாற்றாத வரைக்கும் ஒரு சமூக மாற்றத்தை நம்மளால் ஏற்படுத்த முடியாது. அந்த மனநிலை வந்து ஒரு டிசிப்ளின், ஒரு ஒழுக்கமான ஒரு இலக்குள்ள மனநிலையாக நம்ம உருவாக்கணும். வெறுமன ஆதங்கங்கள், வெறுமன மோட்டிவேஷன் அல்ல வெறுமன மக்களை வந்து குறைகளோடு குறை கண்களோடு பார்க்கிறத கொண்டு ஒரு சமூக மாற்றத்தை நம்ம ஏற்படுத்த முடியாது. மாறாக தொடர்ந்த கருத்தியல் சார்ந்து ஒரு மைண்ட் சேஞ்ச், மைண்ட் செட் நம்ம அதை கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா மாஷா அல்லாஹ் ஒவ்வொரு தனி மனிதனும் குடும்பங்களும் மஹல்லாக்களும் சமூகமும் ஒரு வலிமையான கட்டமைப்புக்குள்ளே வருவதற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அதன் அடிப்படையில் இன்றைக்கி நாம் பேசக்கூடிய டாபிக் இருக்குதே, நம்முடைய வாழ்க்கையில் எல்லாருமே வெற்றியை நோக்கி தான் பயணிக்கிறோம். யாரும் வாழ்க்கையில் தோற்று போகணும், பலகீனம் அடைஞ்சிடணும், பின்தங்கி போயிடணும் அப்படின்னு யாருமே விரும்ப மாட்டாங்க. எல்லாருமே வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறத தான் எல்லாரும் விரும்புவாங்க. அதை இஸ்லாமிய மார்க்கம் எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றியை எப்படி அடைய முடியும் அப்படிங்கிறத குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு மிக அழகாக சொல்லுது. அதுலேயும் குறிப்பாக குர்ஆன் பல இடங்களில் ஃபௌசுன் அலீம் அப்படின்னு சொல்லும். அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி, வெற்றிகளெல்லாம் மிகப்பெரிய வெற்றி, இந்த உலகத்திலையும் சரி, இந்த உலகத்துக்கு பின்னால் உன்ன வாழ்க்கையிலையும் சரி, மௌத்துக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்குது, ஆகிரத்துடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலையும் ஃபௌசுல் அலீம், மிகப்பெரிய வெற்றியை நம்ம எப்படி அடையணும் அப்படிங்கிறத குர்ஆன் மிக முக்கியமாக ஆறு பகுதிகள், ஆறு முக்கியமான தலைப்புகளில் நம்ம அதை பற்றி நமக்கு பேசுது. குர்ஆனை அந்த கண்ணோட்டத்தோட, ஆய்வு கண்ணோட்டத்தோட நாங்கள் பார்க்கும்போது பல பிரச்சனைகளுக்கு, பல ப்ராப்ளங்களுக்கு, பலவிதமான மோசமான சூழ்நிலைகளில் மனிதன் எப்படி வெற்றி அடையணும், நிம்மதியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறத குர்ஆனும் நபியினுடைய வாழ்க்கையும் நமக்கு கற்றுக் கொடுக்குது. அதை நம்ம விளங்கி புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும்.
நம்மளுடைய அப்துல் ரஹ்மான், கவிஞர் அப்துல் ரஹ்மான், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கூட தன்னுடைய புத்தகத்தில் ஒரு இடத்துல சொல்லுவார், மனிதன் எதை எதையோ தேடிக்கொண்டிருக்கின்றான், மனிதன் எதை எதையோ கண்டுபிடித்து கொண்டிருக்கின்றான், மனிதன் அவனை தன்னை தன்னையே கண்டுபிடிக்க மறந்து விடுகிறான். வெற்றியை வெளியே தேடுகிறான், நிம்மதியை வெளியே தேடுகிறான், ஆனால் வெற்றியும் நிம்மதியும் அவனுக்குள் தான் இருக்கிறது என்பதை மறந்து விடுகிறான் என்பதாக மிக அற்புதமாக ஒரு கவிதையில் அவர் சொல்லுவார். அதன் அடிப்படையில் குர்ஆனும் ஹதீஸும் மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றி எப்போ கிடைக்கும், வெற்றி எப்படி அடைய முடியும், அதற்குண்டான நிலைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி மிக அழகாக நமக்கு சொல்லி கொடுக்குது. முதலாவதாக வெற்றி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத குர்ஆன் நமக்கு சொல்லும்போது, அது வெறுமன காசு பணம் அல்ல, அது வெறுமன பேர் புகழ் அல்ல, மாறாக வெற்றி என்பது அது அமைதியான நிலை, வெற்றி என்பது அது சந்தோஷமான மன நிம்மதியான நிலை அப்படிங்கிறத ரொம்ப அழகாக நமக்கு சொல்லி கொடுக்கும். ஸோ அதன் அடிப்படையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் யாராக இருந்தாலும் சரி, அவனுடைய வாழ்க்கையில் அந்த அமைதி நிலை, அந்த ஃபௌசுன் அலீம், மிகப்பெரிய அந்த பாக்கியம், அந்த வெற்றி ஒரு மனிதனுக்கு கிடைக்கணும்னா முதலாவதாக அவன் நம்பிக்கையை அதிகப்படுத்த வேண்டும். தன் படைத்தவனின் மீது, தன்னுடைய பெற்றோர்கள் மீது, மனைவி மக்கள் மீது, டீச்சர்ஸ் மீது, உஸ்தாதுகள் மீது, நண்பர்கள் மீது, எல்லாதன் மீதும் நம்பிக்கையை அவன் முழுமையாக வெளிப்படுத்த வேண்டும். ஒரு சந்தேகப்பான பார்வை இல்லை, எங்களை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, எல்லாத்தையும் எல்லா நிலையிலையுமே சந்தேகப்படக்கூடிய வாழ்க்கை முறை, நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை முறை இருக்குது, அது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் மன அமைதியையோ சந்தோஷத்தையோ வெற்றியோ கொடுக்காது. அதனால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது சொல்லுவான், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முழுமை வெற்றி எப்போ ஏற்படுதுன்னா படைத்தவனின் மீது ஈமான் கொள்ளும்போது, நம்பிக்கை கொள்ளும்போது. எல்லா நிலையிலும் பெற்றோர்கள், மனைவி மக்கள், குழந்தைகள், கூட வேலை செய்கிறவங்க, நண்பர்கள், எல்லாத்தின் மீதும் ஒரு நம்பிக்கையை அவன் வெளிப்படுத்தணும். அவங்கள் மீது எந்த அளவுக்கு அவன் நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறானோ அதன் மீது தான் அவன் சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் அடைய முடியும். அதிலையும் குறிப்பாக அல்லாஹ்வின் மீது உண்டான ஈமானை, அந்த நம்பிக்கையை அவன் வலுப்படுத்தி கொண்டே இருக்கணும். ஏன்னா ஈமானுங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம்தான் ஃபௌசுல் அலீம், அதுதான் மிகப்பெரிய வெற்றி. இந்த உலகத்திலையும் வெற்றி, மறுமையிலும் வெற்றி. எந்த ஒரு மனிதன் தன்னை அறிந்து தன் படைத்தவனை அறிய முயற்சிக்கிறானோ அவன்தான் வெற்றி அடைந்தவன்.
அந்த வெற்றியை ஒரு மனிதன் சுவைக்கும் போது இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே அவனோடு இணையும். அல்லாஹோடு நாம் இணையும் போது, படைத்தவனோடு நாம் இணையும் போது, படைக்கப்பட்ட வஸ்துக்கள் எல்லாம் நம்மோடு இணையும். அப்ப அவனுக்கு தானாகவே எல்லாமே நடக்கும். பொருளாதாரம், ஆன்மீகம், ஆரோக்கியம், நிம்மதி, அமைதி எல்லாமே அவனுக்கு ஏற்படும். அதை இன்னைக்கு நோக்கி தான் உலகத்தில் உள்ள அநேக மக்கள் எல்லாரும் பயணிக்கக்கூடிய ஒரு பயணம் என்ன? என் வாழ்க்கையின் நோக்கம் என்ன? என்னுடைய வாழ்க்கையின் அமைதிக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தான் நிறைய பேர் தேடுறாங்க இன்னைக்கு. ஆனால் அது அல்லாஹ் சொல்கிறான், அது எங்கே இருக்குன்னா அது உன்னுடைய நம்பிக்கை, அது உன்னுடைய ஈமான், உன் படைத்தவன் மீது உண்டான நம்பிக்கையில தான் அது கிடைக்கும். வேற எங்கேயுமே கிடைக்காது. உலகமே உன்னை கைவிட்டு போனாலும், உலகமே உனக்கு எதிராக இருந்தாலும், உன் உலகமே உன்னை ஏற்றுக்கொள்ளவிட்டாலும் உன் இறைவன் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டான். உன்னை படைத்த அல்லாஹ் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டான். லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், என் மீது எந்த நிலையிலும் நிராசை அடைந்து விடாதே, என் மீது எந்த நிலையிலும் நீ நிராசை அடைந்து விடாதே, எல்லா நிலையிலும் நீ ஒரு தடவை என்னை கூப்பிட்டா போதும், நான் உன் கூட வந்துடுவேன். ஆனால் நீ என்னை கூப்பிடணும். மன்கால லா இலாஹ இல்லல்லா தஹலல் ஜன்னா, யார் தன் வாழ்க்கையில் ஒரு தடவை அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற கலிமாவை ஒரு தடவை சொன்னா போதும், நான் உன்னை பொருந்திக் கொள்வேன், நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பதாக அல்லாஹ் உறுதியளிக்கிறான். அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கையினுடைய வெற்றியின் மிகப்பெரிய ரகசியம். அந்த நம்பிக்கையை நாமளும் அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பேரண்ட், நம்முடைய சகோதர சகோதரிகள், நம்முடைய நண்பர்கள், யாரெல்லாம் நாங்கள் பார்க்குறோமோ எல்லாத்துக்கும் இந்த நம்பிக்கையை கொண்டு போய் சேர்க்கணும். இஸ்லாம் என்பது ஒரு மதம் கிடையாது. முதல்ல திரும்ப அதை நம்ம ஆழமாக புரிஞ்சுக்கணும். அது மதங்களுக்குள்ள வராது. இஸ்லாம் என்பது ஒரு வாழ்வியல் கோட்பாடு. உண்மை எதுவோ அதை இஸ்லாம் மிக அழகாக சொல்லும். இது பொய் சொல்லாது, இது ஏமாத்தாது, மனிதனை வழிகெடுக்காது. எல்லா நிலையிலும் மனிதன் வெற்றி அடையணும், மனிதன் நிம்மதியாக அமைதியான வாழ்க்கையை வாழணுங்கிற சொல்லக்கூடிய மார்க்கம்தான் இஸ்லாம். அதனுடைய முதல் ரகசியம்தான் நம்பிக்கை, ஈமான். ரெண்டாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் சூரத்துல் அஸ்ர்ல, வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி. மிக முக்கியமான விஷயம், இல்லல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி. யார் ஈமான் கொண்டார்களோ அவர்களை தவிர உலகத்தில் உள்ள அநேக மக்கள் தோல்வியாளர்கள், நஷ்டவாளிகள். அவர்களெல்லாம் நிம்மதி இல்லாம மன அழுத்தத்தில் உலகத்தில் வாழ்றாங்க. இந்த ஹஸ்ரை கொண்டு நோக்கம் என்னன்னா, கையை பசஞ்சுக்கிட்டே இருக்கிறது, எதுவும் பத்தாது, நிம்மதி இருக்காது, வாழ்க்கையில் வெறுப்புணர்வு ஏற்படும், இந்த உலகத்தில் ஏன் வாழணும்னு தோணும். எந்த அளவுனா இன்னைக்குள்ள ஆய்வுகள் சொல்லுது, இன்னைக்குள்ள டெக்னாலஜியுடைய ஆய்வுகள் சொல்லுது, இன்னைக்கு மனிதன் வந்து சுகத்தை ரொம்ப அதிகம் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான், இன்பத்தை விரும்பக்கூடியவனாக, சுய இன்பத்தை விரும்பக்கூடியவனாக. அதனுடைய விளைவு அவன் சுய இன்பமாக வாழ்ந்து நான் முப்பத்தஞ்சு வயசுலேயே மரணித்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலைக்கு இன்னைக்கு ஆண்கள் தள்ளப்பட்டுட்டாங்க அப்படிங்கிறத ஆய்வுகள் சொல்லுது. அவனுடைய வாழ்க்கை வந்து ஸ்ட்ரெஸ் மிகுந்ததாக, அழுத்தம் மிகுந்ததாக மாறுது. சுக சுகமாக வாழ்ந்து குறிப்பிட்ட காலம், கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் பரவாயில்ல, நான் வாழ்ந்துட்டு செத்து போயிடுவேன் அப்படிங்கிற மனநிலைக்கு இன்னைக்கு தள்ளப்படுறாங்க. மனித சமுதாயம் தள்ளப்படுது, குறிப்பாக ஆண்கள் தள்ளப்படுறாங்க அப்படிங்கிறத ஆய்வுகள் சொல்லுது. ஆனால் குர்ஆன் மிக அழகா சொல்லுது, இந்த நஷ்டவாளிகள் யாருன்னா, யார் இல்லைன்னா இல்லல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத்தி, யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்கிறார்களோ. நல்ல அமல்ங்கிறது மிக முக்கியமான விஷயம். வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு வெற்றி எப்போ கிடைக்கும்னா, தான் நல்லா இருக்கணும்னு நினைப்பதை விட என் பக்கத்தில் உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும், என்னால் யாரும் பாதிக்கப்படக்கூடாது, என்னால் யாரும் ஏமாற்றப்படக்கூடாது, நான் மனிதர்களுக்கு சேவை செய்யணும், இந்த உலகத்துக்கு சேவை செய்யணும், எல்லாத்துக்குமே மனிதர்களை நேசிக்கணும் அப்படிங்கிற அந்த வாமிலு சாலிஹாத், இந்த வாமிலு சாலிஹாத்தில் எல்லாமே வந்துடும். மனிதன் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமை, உயிர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, உயிர் அல்லாதவைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை. ஒரு மனிதனுக்கு நாலு கடமைகள் இருக்கு. என்னை படைத்தவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, என் இனமான மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, நான் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்வதற்கு அல்லாஹ் கொடுத்த இந்த படைப்பினங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, மாறாக இந்த உலகத்தினுடைய முக்கியமான எலிமெண்ட்ஸாக இருக்கக்கூடிய உயிரற்ற மலை, மண், கடல் இவைகளை பாதுகாத்து இவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. இந்த கடமைகளை ஒரு மனிதன் செய்யும் போதுதான் அவன் வாழ்க்கையில வெற்றியை ரசிக்கிறான். ஒன்றும் இல்லை, ஒரு மனிதனுக்கு மனசு கஷ்டமா இருக்கு, மனசு ரொம்ப ப பல வலிக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை. அவன் என்ன செய்யறான்னா, அல்லாஹ் இதை அழகா சொல்றான், குர்ஆன்ல சொல்றான். பத்ர் யுத்தம் நடக்கும்போது பத்ர் யுத்தம் நடக்கும்போது மக்களுக்கு மத்தியில உள்ளத்துல, முஸ்லிம்களுக்கு மத்தியில உள்ளத்துல ஒரு மிகப்பெரிய அழுத்தம் ஏற்பட்டுச்சு. என்ன அழுத்தம்னா, இந்த குஃபார்கள் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, நம்ம ரொம்ப குறைவாக இருக்கிறோம், நம்ம இந்த உலகத்துல தோத்து போயிடுவோமோ, இந்த போர்ல தோத்து போயிடுவோமோ அப்படிங்கிற பயம் ஏற்பட்டுச்சு. அந்த பயம் ஏற்படும் போது அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், நான் ஒரு மலையை அவர்களுக்கு கொடுத்தேன், ஒரு மலையை நான் பெய்ய வச்சேன். அந்த மழை நீர் அவங்களுடைய உடல்களில் பட்ட உடனே உள்ளத்துல புத்துணர்ச்சி ஏற்பட்டுச்சு, உள்ளத்துல ஒரு சந்தோஷம், வீரம், மிகப்பெரிய வலிமை ஏற்பட்டுச்சு. அந்த வலிமைக்கு பிறகு அவங்க யுத்தத்துல ஜெயிச்சாங்கன்னு சொல்றாங்க. இந்த இந்த இதனால இதிலிருந்து என்னுடைய சமீபத்திய ஆய்வுல இதை பத்தி நான் ஆய்வு செய்யும் போது, ஒரு மனிதன் இயற்கையோடு தொடர்பு கொள்ளும் போது, அந்த மனிதன் இயற்கையோடு நெருங்கும் போது மனித மனம் வந்து சாந்தமடையுது. ஒரு மனிதனுக்கு மன அழுத்தம் ஏற்படுது. ஒன்றும் இல்லை, ஒரு மரத்துக்கடியில் உட்காந்து இல்லை ஒரு இலையை பார்த்து அந்த இலையை அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கிறான், என்ன டிசைனில் படைச்சிருக்கிறான், இல்லை ஒரு நீரை பார்த்து அந்த நீர் எப்படி அழகா அங்கேருந்து பைப்பில் இருந்து வெளிவருது, இந்த வானத்தை பார்க்கறது, இது போன்ற இயற்கை தன்மைகளோடு அவன் கலக்கும் போது அவனுடைய மனது நிம்மதி அடையுது. அவனுடைய வாழ்க்கையினுடைய அந்த வெற்றியின் நிலையை அவன் அடைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுதுங்கிறத ஆய்வுகள் செய்ய முடியுது. அதன் அடிப்படையில் யார் ரெண்டாவதாக ஒரு மனிதன் வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும்னா, நல்ல அமல்கள் யார் செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில வெற்றி அடைந்தவர்களாக மாறுறாங்க. மூணாவது பொறுமை மற்றும் தியாகம். அல்லாஹ் சொல்றான், இந்த ஃபௌசுன் கபீர், இந்த வெற்றி அடைந்தவர்கள் யாருன்னா அவங்க பொறுமையாளர்களாக இருக்கிறாங்க. ஒத்தவாசோ பில் ஹக்கி ஒத்தவாசோ பிஸ் சபுர். அவங்க என்ன செய்வாங்க, எல்லா நிலையிலும் பொறுமையான நிலையில இருப்பாங்க. எந்த நிலையிலும் அவசரப்பட மாட்டாங்க. இன்னைக்கு வாழ்க்கையில நம்ம வேக வேகமாக போறோம், வேக வேகமாக ஓடுறோம், வேக வேகமாக கத்துக்கிறோம், வேக வேகமாக மூத்தா போயிடுறோம். அப்படி நம்ம எல்லாமே இங்கே fast food, fast working model, fast purchasing, எல்லாமே ஃபாஸ்ட். அப்படி ஃபாஸ்ட்டுன்னு போகும்போது கடைசியில் வாழ்க்கையும் சீக்கிரமே முடிஞ்சு போயிடுது. அப்படி இல்லாமல் நிதானமாக பொறுமையாக நல்லா யோசிச்சு பாருங்க. இதை நீங்கள் வாழ்க்கையில் உணர முடியும். சுபுகுக்கு பிறகு உங்களுக்கு நீங்கள் மெதுவாக எழுந்திருச்சு மெதுவான வேலைகளை நிதானமாக பையும் பண்ணும்போது உங்களுடைய நேரம் காலங்கள் நிறையாக தெரியும். இன்னைக்கு வேகம் எப்போ ஏற்படும்னா, மனிதன் பாவங்கள் செய்யும் போது வேகங்கள் ஏற்படும். அதனால தான் இமாம்கள் சொல்கிறாங்க, இந்த உலகம் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு இருண்ட ஒரு இருட்டுக்குள்ள ஐநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஒரு காரை ஓட்டிட்டு போகக்கூடிய நிலை இந்த உலகத்துக்கு இன்னைக்கு வந்துருச்சு. உலகமும் இருண்டு போச்சு, பாவங்களினால் உலகம் இருண்டு போச்சு. மனிதனும் வேக வேகமாக எங்கே போறான்னு தெரியல, அந்த அளவுக்கு மனிதன் வேகமாக இருக்கிறான். இப்போ இந்த நிலையில நாம நிதானத்தை கடைபிடிக்கணும். எல்லாத்தையும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, எனக்கு என்ன நடக்குதோ அது நல்லதுதான், எனக்கு எது நல்ல நடக்கலையோ அதுவும் நல்லதுதான் அப்படிங்கிற மனநிலைக்கு மனிதர் மனிதர்களை நம்ம கொண்டு வரணும். நான் இப்படி இருந்தால் நான் இப்படி ஆயிருப்பேன், நான் இப்படி இருந்தால் நான் இப்படி ஆயிருப்பேன், நான் இதை பண்ணியிருந்தா இப்படி ஆயிருப்பேன், எதையும் இங்கே ஆக முடியாது. எது எது எப்படி போகணுமோ அது அது அப்படித்தான் போகும். நிதானத்தை கடைபிடிக்கணும், பொறுமையை கடைபிடிக்கணும். ஒவ்வொன்றையும் நிதானமாக ரசித்து செய்யுங்க. சாப்பிடும்போது நல்லா ருசித்து சாப்பிடுங்க. மனைவியோடு குழந்தைகளோடு உட்காரும்போது நல்ல சந்தோஷமாக நிம்மதியாக அவங்களோட நல்ல ஃபிசிக்கலாக டச் பண்ணி அவங்கள சந்தோஷப்படுத்தி நீங்களும் சந்தோஷமாக ஒரு இணக்கமான வாழ்வியலை ருசிச்சு வாழுங்க. எல்லாத்துலேயும் பதட்டம், எல்லாத்துலேயும் வேகம், எல்லாத்துலேயும் பொறுமையை இழந்துக்கிட்டு பயணிச்சோம்னா அந்த ருசி நமக்கு தெரியாது, அந்த இன்பம் நமக்கு தெரியாது. இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் படைச்சதே மனிதனை சோதிக்க. இப்படி சோதிக்கும் போது மனிதன் என்ன செய்யறான், தவறு செய்ய ஆரம்பிக்கிறான், தப்பு செய்ய ஆரம்பிக்கிறான், பலகீனம் வர்றான், சீக்கிரமே வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சிடறான். அப்படி இல்லாம நிதானமாக பொறுமையாக வாழ்க்கையை ரசிச்சு ஒவ்வொன்றையும் ரசிச்சு ரசிச்சு செய்யும் போது அதில் மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ், மிகப்பெரிய வெற்றியின் ரகசியம் அதுக்குள்ளதான் இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். நாலாவது, ஞானங்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.
படிங்க, நிறைய படிங்க, நிறைய கற்றுக்கொள்ளுங்க. குறிப்பாக குர்ஆனை படிங்க. குர்ஆனை ஒரு நாளைக்கு ஒரு அரை பக்கமாவது ஒரு பக்கமாவது படிங்க. அல்லாஹ் நம்மள்கிட்ட என்ன பேசுகிறான்? குர்ஆன் என்பது the conversation between Abd and Allah. அல்லாவுக்கும் ஒரு அடியானுக்கும் மத்தியில் உண்டான சம்பாசனை தான் குர்ஆன். குர்ஆன் வேற ஒன்றும் இல்லை, அல்லாஹ் நம்மள்கிட்ட பேசுகிறான். உலகத்தில் சமுதாயத்தில் நீ எப்படியெல்லாம் வாழணும், ஹுதல் லின்னாஸ், இந்த முழு உலகத்துக்கும் எப்படி நேர்வழியை கொடுக்கணுங்கிறத அல்லாஹ் நம்மள்கிட்ட சொல்கிறான். ஆனால் அந்த குர்ஆனை நம்மளால் படிக்க முடியுதா? குர்ஆனை நம்மளால் விளங்க முடியுதா? குர்ஆனை நம்மளால் புரிய முடியுதா? அதை மக்களுக்கு எடுத்து வைக்கிறோமா? அதை வாழ்க்கையில் பின்பற்றோமானா அதில் பெரிய பலகீனம் இருக்குது. ஒரு மனிதனுடைய வெற்றி எங்கே இருக்குன்னா அது ஞானங்களை பெறுவதை கொண்டுதான், கல்வியை அடைவதை கொண்டுதான் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கத்தை, லட்சியத்தை, யதார்த்தத்தை, தத்துவங்களை ஒரு மனிதனால் அறிய முடியும். அப்போ கல்வி என்பது ஒரு மனிதனுடைய வெற்றியின் ரகசியம். அந்த கல்வியை எப்படி பெறணும் அப்படின்னா வெறுமனே இன்ஃபர்மேஷனாக இல்லாமல் டிரான்ஸ்ஃபரிங்காக பெறணும். வெறுமனே மூளையிலிருந்து கல்வியை அடையக்கூடாது, உள்ளத்திலிருந்து அடையணும். The difference between information and transformation. இன்ஃபர்மேஷனுங்கிறது ஒரு மனிதன் ஒன்றை அறிதலுடைய தன்மையை கொடுக்கும். டிரான்ஸ்ஃபரிங் அப்படிங்கிறது ஒரு மனிதன் அதை செயல்படுத்தக்கூடிய தன்மையை கொடுக்கும். எப்பயுமே நம்ம அறிவாளியாக இருப்பதை விட சிந்தனைவாதியாக மாறணும். நம்முடைய குழந்தைகளை, நம்முடைய சமுதாயத்தை, நம்முடைய வருங்கால ஜெனரேஷனை வெறுமன அறிவாளிகளாக உருவாக்காதீங்க. சிந்திக்கக்கூடியவங்களாக, சமுதாயத்தை பற்றி, மக்களை பற்றி, இந்த மண்ணை பற்றி. கல்வி என்பது ரொம்ப ஆழமாக நாங்கள் புரிஞ்சுக்கணும். கல்வி என்பது நாம் இந்த உலகத்தை அனுபவிக்க படிக்கலை, கல்வி என்பது இந்த உலகத்தை நாம் பாதுகாக்க படிக்கிறோம். அதுதான் உண்மையான கல்வி. மார்க்கத்தினுடைய கல்வி முறைக்கும் உலகத்தினுடைய கல்வி முறைக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். கல்வி ஒன்று தான், that is called இல்முன் நாஃபியா. எந்த கல்வி உலகத்துக்கு பயன் தருவதோ அதுதான் ஆழமான கல்வி. அந்த கல்வியை கற்பது ஃபரது கிஃபாயா. நம்மள யாராவது ஒருத்தவங்க கற்றுக்கணும். டாக்டர் ஆகணுமா? கம்பல்சரி ஆகணும். ஜட்ஜ் ஆகணுமா? கம்பல்சரி ஆகணும். அட்வொகேட் ஆகணுமா? அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் ஆகணுமா? ஆஃபீஸ் ஆகணுமா? முஃப்தி ஆகணுமா? இப்படி எல்லா நிலையிலையுமே நாம் உருவாக்கப்படணும். ஆனால் அந்த கல்வி எதற்குன்னா நாம் இந்த உலகத்தை அனுபவிக்க அல்ல, நாம் இந்த உலகத்தை பாதுகாக்க. Because Y, நாம் இந்த உலகத்தினுடைய ஹலீஃபாக்கள், பிரதிநிதிகள் அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கணும். அது எப்போ புரியும்னா, ஒரு மனிதனுடைய வெற்றி எங்கே அதில் புரியும்னா, கல்வியை, ஞானத்தை பெறுவதை கொண்டு தான் புரிய முடியும். இது நாலாவது. அஞ்சாவது, பிறருக்கு உதவி செய்தல். அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், நான் உனக்கு உபகாரம் செய்வதை போல நீ மனிதர்களுக்கு உபகாரம் செய். எப்ப நீ அந்த உபகாரம் செய்ய ஆரம்பிக்கிறியோ நீ வாழ்க்கையினுடைய இன்பத்தை, வாழ்க்கையினுடைய வெற்றியை, அந்த ரகசியத்தை உன்னால் அறிய முடியும். உனக்கு கொடுக்கப்பட்டது எதுவுமே உனக்கானது மட்டுமல்ல. உபத்தகை ஃபீமா ஆத்தா கல்லா, உபத்தகை ஃபீமா ஆத்தா கல்லா, நீ தேடிய ஒன்று, நீ டாக்டராக இருக்கலாம், நீ அரசியல்வாதியாக இருக்கலாம், நீ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், நீ பெரிய ஆலிமா இருக்கலாம், நீ பெரிய மிகப்பெரிய அரசியல் மிகப்பெரிய சயின்டிஸ்டாக இருக்கலாம், என்னவாலாம் இருக்கலாம் நீ. ஆனால் நீ ஆனது என்பது நீ முயற்சியில் ஆனதல்ல, இறைவன் உனக்கு கொடுத்தது. உன் அத்தா அம்மாவுடைய, உன் பெற்றோர்களுடைய, உன் முன்னோர்களுடைய துவாக்களின் வெளிப்பாடுதான் உன்னுடைய ரகசியம், உன்னுடைய வளர்ச்சி. ஈன்றவன் வினை அவன் ஈன்றவனுக்கு, ஈன்றவன் வினை அவன் ஈன்றவனுக்கு. நான் இப்ப நல்லா இருக்கேன்னா அதுக்கு காரணம் எங்க அத்தா அம்மா. எங்க அத்தா அம்மா அவங்க அப்படி இருந்தாங்கன்னா அவங்க அத்தா அம்மா. முன்னோர்களுடைய தியாகம்தான் பின்னோர்களுடைய வளர்ச்சி. இன்றைய நாமுடைய தியாகம்தான் அடுத்த ஜெனரேஷனுடைய பாதுகாப்பு வளர்ச்சி. இந்த ரகசியத்தை விளங்கிக்கணும். இந்த ரகசியத்தை விளங்கிக்கிட்டா மட்டும்தான் வாழ்க்கையில வெற்றியை நம்ம அடைய முடியும். பிறருக்கு உதவி செய்தல், பிறர் நலம் நாடுதல், பிறர் நலம் நாடுதல், அதுதான் மிக முக்கியமான விஷயம். அந்த முக்கியமான ஆழமான கருத்தியலை நாம் விளங்கி, எனக்கு கொடுக்கப்பட்டது எனக்கானது மட்டுமல்ல எல்லாத்துக்குமானதுங்கிற உணர்வுகளோடு பயணிக்கும் போது வாழ்க்கையில் வெற்றியடைந்த மக்களாக மாறுவோம். இறுதியாக நன்றி உணர்வு, எல்லா நிலையிலும் நன்றி உணர்வோடு, கிராட்டிடியூடு கிராட்டிடியூடு. லைன் ஷக்கர்த்தும் லஅஸீதன்னக்கும். அல்லாஹ் சொல்றான், நீ எப்பொழுது மனிதன் எப்பொழுது நன்றி உணர்வோடு நன்றி செலுத்துகிறாயோ அப்பொழுது நான் உனக்கு அதிகப்படுத்துகிறேன். ஆனால் அநேக மக்கள், மனிதர்களில் அநேக மாணவர்கள் நன்றியை மறந்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால் வாழ்க்கையில் தோல்வி அடையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எல்லா நிலையிலும் நன்றி உணர்வோடு இருக்கணும். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும், மனிதர்களுக்கு நன்றி செலுத்தணும், இயற்கைகளுக்கு நன்றி செலுத்தணும். நன்றின்னா என்ன? ஆக்சுவலா அதனுடைய கடமைகளை செய்யணும். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் போது அவனிடத்தில் நம்மளை ஒப்படைக்கணும். மனிதர்களுக்கு நன்றி செலுத்துவது என்பது அன்பாக ஏமாற்றாம நடந்து கொள்ளணும். உயிர்களுக்கு, படைப்புகளுக்கு நன்றி செலுத்துவது என்பது அதனுடைய பொருளை வீண்விரயம் செய்யாம அதை செயல்படுத்தணும், பயன்படுத்தணும். அதான் அதுக்குரிய நன்றி. ஒரு தண்ணிக்கு நன்றி என்ன செய்ய போறோம்? தண்ணியை வீண்விரயம் செய்யக்கூடாது. ஒரு ஒரு மரத்துக்கு நன்றி என்ன செய்ய போறோம்? மரத்தை தேவையில்லாம வெட்டக்கூடாது. அதனுடைய நன்றி உணர்வுங்கிறது அதை எந்த விதமான வீணாக செலவழிக்காம அதை பாதுகாக்கணும். அப்ப எல்லா அந்த ஆறு நிலைகள்லையும் நாம புரிஞ்சு வாழ்ந்துட்டோம், புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மாஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாக மாறும், வெற்றியடைந்த வாழ்க்கையாக மாறும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாமும் புரிந்து அதை விளங்கி அதை நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கு கொண்டு போகணும். நான் திரும்ப திரும்ப சொல்றதெல்லாம் உணர்வு சார்ந்த மக்களாக மாறுங்க, சிந்தனை சார்ந்த மக்களாக மாறுங்க, வெறுமன அறிவு சார்ந்த மக்களாக மாறாதீங்க. வெறுமன இந்த உலகத்தை அனுபவிக்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ள மட்டும் இருக்காதீங்க. அது ஒரு நீட்ஸ். நோக்கத்தை அறிந்து வாழ்க்கையை மாற்றுங்க, நிச்சயமாக எல்லாமே நமக்கு கிடைக்கும்.
எதெல்லாம் நம்ம விரும்புகிறோமோ அதை விட அதிகமாகவே அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான், கொடுக்க விரும்புகிறான். ஆனால் அந்த நிலையை அடைவதற்கு நாங்கள் முயற்சி செய்யறதில்லை. அப்போ அந்த ஆறு விஷயங்கள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய வெற்றியின் ரகசியமாக, ஃபௌசுல் அலீம், மிகப்பெரிய பாக்கியமாக, மிகப்பெரிய வெற்றியாக. வெற்றி என்பது இந்த உலகத்தில் மட்டுமல்ல, மறுமையிலேயும் வெற்றி அடைந்த மக்களாக, இறைவனுடைய பொருத்தத்தை, அவனுடைய ரிதாவை, அவனுடைய லிகாவை அடைந்த மக்களாக நாங்கள் மாறணும் அப்படின்னா இந்த ஆறு விஷயங்கள் மீது நம்ம கவனம் செலுத்தணும். மாஷா அல்லாஹ், நம்ம தொடர்ந்து பல சிந்தனைகளை பேசுகிறோம். வெறுமனே பேசுகிறத கேட்டுட்டு மட்டும் போயிடக்கூடாது. அதை நம்முடைய வாழ்க்கையில் நானும் பின்பற்றணும், நீங்களும் பின்பற்றணும். பார்த்த மக்களுக்கு எடுத்து வைக்கணும். மனைவி மக்களுக்கு சொல்லணும், குழந்தைகளுக்கு சொல்லணும், பெற்றோர்களுக்கு சொல்லணும், சகோதர சகோதரிகள்கிட்ட இதை பற்றி பேசணும். இப்படி கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை பின்பற்றக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நம்மளை எல்லாத்தையும் கபூல் செய்வான். ஜஸாக்குமுல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.